ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 28. கிளியநல்லூர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதி ஆஸ்தான மண்டபம். திருச்சி நாமக்கல் நெடுஞ்சாலையில் மேற்குறித்த ரெட்டிராயர் மண்டபம் எனும் இரட்டை மண்டபத்திற்கு மேற்கே சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிளியநல்லூர் என்னும் சுகர்புரத்தில் நெடுஞ்சாலைக்கு சற்று வடக்கே உள்ள அக்ரஹாரத்தில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதி ஆஸ்தான மண்டபம். பங்குனி பிரம்மோற்சவ இரண்டாம் திருநாள் இரவில் மேலூர் விருட்சி மண்டப மண்டகப்படி முடிந்ததும் ஜீயபுரம் எழுந்தருளும் முன்னர் நம்பெருமாள் தோளுக்கினியானில் கொள்ளிடத்தையும் அதற்கு வடக்கே உள்ள வாய்க்காலையும் தாண்டி கிளியநல்லூரில் உள்ள இந்த மண்டபத்தில் எழுந்தருளி அருள் பாலித்தார். கடந்த 25 ஆண்டுகளாக நம்பெருமாள் இங்கு எழுந்தருள்வதில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे दशम्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.